சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான புதினா சட்னி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் 2, பட்டை மிளகாய் 1. இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். புதினா வந்து ஒரு கப்பு நம்ம போட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு அதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் போட்டு லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது புதினா சட்னி. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம், வெள்ளை உளுந்து கொஞ்சம், குடமிளகாய் 2 போட்டுக்கிட்டு தாளிக்கிறதுக்கு இது கூட வந்து கருவேப்பிலை போட்டு இதை வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். நம்ம இந்த சட்னி வந்து வாரத்தில் 2 தடவை ஒரு தடவை வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இட்லி தோசைக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.